பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆந்திர மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினருக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் பகா வெங்கட சத்யநாராயணா போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். தமிழ்நாடு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆந்திராவில் இருந்து மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்படாதது ஏன்? பாஜக சார்பில் பகா வெங்கட சத்யநாராயணா போட்டியிடுவதன் பின்னணி என்ன?
வணக்கம் கீதா. ஆந்திர மாநிலங்களவை பதவி பாஜக வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திராவில் காலியாக உள்ள ஒரு மாநிலங்களவை பதவிக்கு பாஜக சார்பில் பகா வெங்கட சத்யநாராயணன் போட்டியிடுகிறார். ஏற்கனவே தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தேர்ந்தெடுக்கப்படுவார் என தகவல் வெளியான நிலையில் பகா வெங்கட சத்யநாராயணன் போட்டியிடுவார் என பாஜக தலைமை அறிவித்திருக்கிறது. ஏனென்றால் பாஜக பொறுத்தவரைக்கும் முன்னாள் தலைவராக அண்ணாமலை இருந்தால் ஒரு ஆண்டு மீண்டும் ஒரு முறை அவர் பதவிக்காலம் முழுவதும் கூட நீட்டிக்கப்பட்டது. ஏன்னா தொடர்ந்து அவர் பணியை சிறக்க செய்ய வேண்டும் என பாஜக தலைமை கூட விரும்பியது. தொடர்ந்து அண்ணாமலை பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பல்வேறு இடங்களை கொண்டு சேர்த்த ஒரு பெரிய மிகப்பெரிய த ஒரு உரிமைக்கு ஒரு ஒரு புகழுக்கு சொந்தக்காரர்கள் கூட தெரிவிக்கலாம். அந்த ரீதியில் தொடர்ந்து தன்னை பணியை வீரியமாக செயல்பட்டு தான் வந்திருந்தார். இந்த நிலையில் இப்பொழுது இந்த பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மாறாக தேசிய அளவில் தன் பணியை மேற்கொள்வதற்கான வாய்ப்பை அண்ணாமலை பெற வேண்டும் என அமித்ஷா கூட சூசகமாக தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அண்ணாமலைக்கு குறிப்பாக ராஜ்யசபாவில் அதாவது பொறுப்பு வழங்கப்பட்டு அதற்கு பிறகு இணையமைச்சராக தமிழகத்துக்கான இணையமைச்சராக உருவாக்குவார் என்ற கேள்வியானது தொடர்ந்து பரவப்பட்டது. இருந்த போதிலும் ஒரே ஒரு ராஜ்யசபா இடம் என்பது ஆந்திரா மாநிலத்தில் இருந்தது. அதை பாஜக மேலிடம் என்பது அவர்கள் அண்ணாமலை கொடுக்கும் எதிர்பார்த்த நிலையில் தற்சமயம் அங்க இருக்கக்கூடிய வெங்கட சத்யநாராயணா போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஆந்திரா மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அரசியல் அரசியல் சூழல் கேட்டார் போல் அவர் அவருடைய அதாவது பகா வெங்கட சத்யநாராயண பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த பகுதியில் அதுக்கு குறிப்பாக வாக்கு சதவீதம் சில விஷயங்களை கண்காணித்து பாஜக அவருக்கு கொடுப்பதாக கொடுத்திருப்பதாக தகவல் இருக்கிறது. அந்த அண்ணாமலைக்கு எது போன்ற வாய்ப்புகள் பாஜக வழங்கும் ஒரு கேள்வியாக எழுந்திருக்கு. இந்த போதிலும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தேர்தலுக்காக யுக்தியாக அண்ணாமலையை பயன்படுத்துமா அந்த அளவில் ஒரு கேள்வி இருக்கு. தமிழகத்தை முழுமையாக பயணம் மேற்கொள்வதற்கு புரிய அதாவது பொறுப்பு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டு தமிழகத்தை முழுமையாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ஆளும் அரசுக்கு எதிராக தொடர்ந்து அது உண்மைத்தன்மை கட்டவிழ்க்க வேண்டும் உள்ளிட்டவை குறித்து பாஜக ஒரு ஒரு அஜெண்டா வைத்திருக்கிறார்களா ஒரு கேள்வியானது இருக்கிறது. இருந்த போதிலும் அண்ணாமலை ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை நிச்சயம் அதாவது ராஜ்யசபா எம்பி ஆவார், அவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும், அது போல ஆதரவாளர் ஒரு மகிழ்ச்சியில் இருந்தார்கள். ஆனால் இந்த தகவல் இந்த அறிவிப்பு வெளியான உடனே அவர் ஆதரவாளர் சற்று பின்னடைவு ஏற்படுவதுதான் சொல்ல வேண்டும். தமிழக அரசினுடைய மூத்த தலைவர்கள் கூட அது பின்னடைவாக தான் பார்க்கப்படுகிறது. அண்ணாமலைக்கு சிறந்த பொறுப்பு கொடுப்பார்கள், அவர் அண்ணாமலை தமிழகத்தில் ஒரு மிக முக்கியமாக தன்னுடைய பணியை ஆற்றுவார் என்று எதிர்பார்த்த நிலையில் மூத்த தலைவர்களுக்குமே அது அதிர்ச்சியாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் பாஜக மேலிடம் தற்சமயம் பகா வெங்கட சத்யநாராயணன் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அண்ணாமலைக்கு இது போன்ற வாய்ப்புகள் பாஜக தலைமை வழங்க இருக்கிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு தற்சமயம் கூடியிருக்கிறதா என்று சொல்ல வேண்டும்.